நம்மள பலருக்கும் பக்தர் மார்க்கண்டேயனை காக்கும் பொருட்டு சிவபெருமான் திருக்கடையூர்ல யமதர்மராஜனை சம்காரம் செய்தார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஆனா யமதர்மராஜனுக்கு மீண்டும் எங்க பொறுப்பை கொடுத்தாங்க, எங்க அதிகாரத்தை கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுங்களா? நாம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த திருக்கோயில தான் அந்த அதிசய அற்புதமானது நடந்திருக்கு. மேலும் இந்த திருக்கோயில தான் பசியோடு வருந்திய திருநாவுக்கரசருக்கு சிவபெருமான் கட்டமுதையும் கொடுத்திருந்திருக்காரு. இந்த ஒரு திருக்கோயிலுக்கு திருமண தடையால துன்பப்படக்கூடியவங்க வந்து வழிபட்டாங்க அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய பரிகார செய்முறைகளை செய்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு திருமணமானது நடந்தே தீரும் அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க இங்க இருக்கக்கூடிய சமய பெரியோர்கள். வாங்க மென்மேலும் இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய சிறப்பான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலுக்குரிய பேருந்து நிறுத்தமாகவும் திருத்தேர் ஓடக்கூடிய கீழே வீதியை கடந்து இந்த திருக்கோயிலுடைய முகப்பு மண்டப வாயில் வழியா திருக்கோயிலை நோக்கி நம்ம நகர்றோம். இடையேயே வசந்த மண்டபமானது இருக்கு. இந்த வசந்த மண்டபத்துல நமக்கு அருள் பாலிக்கக்கூடிய விநாயகரை வசந்த விநாயகர் அப்படின்னு அழைக்கிறாங்க. தெற்குலேருந்து வீசக்கூடிய காற்றை தென்றல் இல்லைன்னா வசந்தம்னு அழைப்பாங்க இல்லையா? அதனால அந்த காத்துப்படக்கூடிய விநாயகருடைய இந்த திருமேனியானது வசந்த விநாயகர் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த ஒரு திருக்கோயிலுக்குள்ளாரையே மொத்தமாக பதினாறு விநாயகர்கள் இடம்பெற்றிருந்தாலும் இவரை தான் தல விநாயகர் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஒரு சமயம் இந்த திருக்கோயிலுக்கு வாயு பகவான் தவம் செய்வதற்காக வந்திருக்காரு. ஆனா இந்த திருத்தலத்திற்குரிய தல விநாயகருடைய அனுமதி பெறாம அவர் தவம் செய்திருக்காரு. இதனால இவருடைய தவத்திற்குரிய பலனானது பயனற்று போகுது. தன்னுடைய தவறை உணர்ந்து சுக்கிரவார விரதத்தை கடைபிடிச்சு அதன் பின் வாயு பகவான் தன்னுடைய தவத்திற்குரிய பலனை பெற்றாரு அப்படின்னு சொல்றாங்க. இதனால சிவபெருமானே இவரை மகாபல விநாயகர் அப்படின்னு அழைச்சிருந்திருக்காரு. சுக்கிரவார விரதத்தை கடைபிடிச்சோம் அப்படின்னா இவருடைய திருவருளானது நமக்கு எளிமையா கிட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருக்கோயிலில் நடைபெறக்கூடிய பிரம்மோற்சவத்துல பந்தக்கால் முகூர்த்தம், உற்சவ முகூர்த்தங்கள் புறப்பாடுன்னு எல்லாமே இந்த மண்டபத்துல தான் நடைபெறுது. இந்த திருக்கோயிலுடைய அடையாளமாகவே விளங்கக்கூடிய முற்று பெறாத ராஜகோபுரமானது முற்று பெறலை அப்படின்னாலும் கம்பீரமா நிற்குது அப்படின்னு சொல்லலாம். சுந்தர பாண்டியனுடைய திருப்பணியான இந்த ராஜகோபுரம் கட்டப்பட்டிருந்தது அப்படின்னா ஏழு நிலைகளோட ரொம்பவே பிரம்மாண்டமானதாக காட்சி கொடுத்திருந்திருக்கும். இந்த ராஜகோபுரத்துடைய மேல் பகுதியில் நுழைவாயிலேயே இறைவன் இறைவியுடைய அழகாக வரையப்பட்ட ஓவியங்களும் பொருத்தப்பட்டிருக்கு. இந்த ராஜகோபுரம் வழியா திருக்கோயில் உள்ள நம்ம நுழைஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய இடதுபுறம் ஒரு நந்தி மண்டபமானது இருக்கு. அதன் அருகேயே ஒரு தேவ சமாதியும் இருக்கு. பசுமையாக செழிப்பாக வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு பூந்தி மரத்தடியில பல்லாண்டு காலமா இந்த திருக்கோயில தவம் செய்து சிவகதி அடைந்த சூதமா முனிவருடைய தேவ சமாதியானது இங்க இருக்கு. இவருடைய சமாதிக்கு அருகிலேயே ஒரு நந்தி மண்டபமானது இருக்கு. இந்த நந்தி மண்டபம் இவருக்கு நேராக அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு சோறுடை ஈஸ்வரருடைய சன்னதிக்கு உரியதாகும். வெளியிலிருந்து பார்ப்பதற்கு சதுர வடிவில ரொம்பவே சிறியதான சன்னதியாக இருக்கக்கூடிய இது ஒரு மிகப்பெரிய வரலாற்று உள்ளடக்கிய ஒரு திருக்கோயில் அப்படின்னு சொல்லலாம். காவிரியுடைய வடகரையில் இருக்கக்கூடிய தேவார பாடல் பெற்ற திருத்தலங்கள்ல அறுபத்தி மூன்றுல அறுபத்தி ஒன்றாவதாக இந்த திருக்கோயிலானது விளங்குது. காவிரி நதியுடைய தென்கரையில் இருக்கக்கூடிய திருச்சிராப்பள்ளியின் மலை கோயில், திருவானை கோயில், திருவெரும்பியூர், திருக்கற்குடி, திருப்பராய்த்துறை இது போல பல திருக்கோயில்களுக்கு பாத யாத்திரையா சென்று தரிசனம் செய்து வந்தாரு அப்பரடிகள்.
காவிரியுடைய வடகரையில் அமைந்திருக்கக்கூடிய திருப்பைஞ்ஞீலி திருத்தலத்தை நோக்கி அப்பரடிகள் தன்னுடைய யாத்திரையை தொடங்குறாரு. வழியெங்கும் பருக்கை கற்களாகவே நிறைந்திருக்கு. சூரிய பகவானுடைய வெயில் வேற அதிகமாக இருக்கிறதுனால அவரால் நடக்கவே முடியல, சிரமப்பட்டிருக்காரு. இதுல பசியும் தாகமும் வேற அதிகமாகிக்கிட்டே போகுது. மெல்ல மெல்ல அவருடைய நடையானது தளர்ந்து போய் ஒரு இடத்துல ரொம்பவே சோர்வா களைப்பா உட்கார்ந்துடுறாரு. அந்த இடத்துல மெய்யடியாருடைய மெய்வருத்தம் தீர்ப்பதற்காக இறைவனே நேரடியா வராரு. ஒரு அந்தணருடைய வேடத்துல வந்த சிவபெருமான் அப்பரடிகளை நோக்கி, எங்க போகிறீங்க பெரியவரே அப்படின்னு கேட்கிறாரு. இவரும் நான் திருப்பைஞ்ஞீலி திருக்கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, நான் திருப்பஞ்சீலியிலேருந்து தான் வரேன், அந்த திருக்கோயிலில் நான் பூஜை செய்கிறேன் இறைவனுக்கு, இந்தாங்க பார்க்கறதுக்கு ரொம்ப களைப்பாக இருக்கீங்களே, என்கிட்ட கொஞ்சோண்டு கட்டம்புதானது, அதாவது பொதிசோறானது இருக்கு, அதை சாப்பிட்டு கொஞ்சம் இளைப்பாருங்க அப்படின்னு கொடுக்குறாரு. பருகுவதற்கு நீர் இல்லையே அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த பாருங்க இந்த மரத்திற்கு பின்னாடி ஒரு நீர்நிலையானது இருக்கு அப்படின்னு சொல்லி அங்கே புதியது ஒரு நீர்நிலையே உருவாக்கி அப்பரடிகளுக்காக கொடுத்திருக்காரு. அப்பரடிகளும் பொதிசோரை சாப்பிட்டு தண்ணியெல்லாம் குடிச்ச பிறகு ஓரளவு சோர்விலிருந்து நீங்கி இந்த அந்தணரோட சேர்ந்து திருப்பஞ்சீலியை நோக்கி பயணத்தை மேற்கொள்றாரு. திருக்கோயிலுக்கு வந்த உடனே அந்த அந்தணரா வந்த சிவபெருமான் திடீர்னு மறைஞ்சு போகிறாரு. அப்பதான் அப்பரடிகள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறாரு. தனக்கு ஒரு துயர் அப்படின்னோடனே சிவபெருமானே வந்து உதவி இருக்காரு அப்படிங்கிற மகிழ்ச்சியில் அவர் ஆழ்ந்து இருக்கும் பொழுதே சிவபெருமான் பார்வதி தேவியோட ரிஷப வாகனரா அவருக்கு காட்சி கொடுத்து அருள் பாலித்திருக்காரு. இந்த நிகழ்வை நினைவு கூறக்கூடிய வகையில பக்தர்களுக்கு இறைவனுடைய பெருமைகளை எடுத்து கூறக்கூடிய வகையில சித்திரை மாதம் அவிட்ட நட்சத்திரத்துல ஆண்டுதோறும் கட்டமுது விழாவானது சிறப்பாக இங்க நடைபெறுது. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய இந்த சோறுடைத்த ஈஸ்வரருடைய சன்னதியானது பாறைகள் மேல கட்டப்பட்டிருக்கு. அருள்மிகு சோறுடை ஈஸ்வரருடைய சன்னதிக்கு அருகிலேயே நான்கு தூண்களை கொண்ட உயரமான ஒரு நாலு கால் மண்டபமானது இருக்கு. இந்த மண்டபத்துல தான் திருவீதி உலாவுக்கு புறப்பட்டு போய் வரக்கூடிய இறைவனுடைய திருமூர்த்தங்களுக்கு திருஷ்டி சுட்டும் சடங்கானது நடைபெறுது. இந்த நான்கு கால் மண்டபத்திற்கு வடக்கு புறமா காசி விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சி அம்மனுடைய சன்னதியானது இருக்கு. இந்த சன்னதியானது பிற்காலத்துல துறையூரை சேர்ந்த ஜமீன்தாரால கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்கேயும் நிறைய கல்வெட்டுகளானது இருக்கு. அருள்மிகு விசாலாட்சி அம்மன் சமேத அருள்மிகு விஸ்வநாதரை தரிசனம் செஞ்சுட்டு அடுத்ததா அவர் அருகே இருக்கக்கூடிய நூற்றுக்கால் மண்டபத்தை நம்மளால பார்க்க முடியுது. இன்னைக்கு இந்த இடத்துல சிறியதொரு கடையும் அலுவலகமும் செயல்பட்டு வருது. இந்த ஒரு திருக்கோயிலோடு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான புராண கதையும் இருக்கு. முன்பொரு சமயம் வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் தங்களுக்குள்ளார யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லி ஒரு அகந்தையானது ஏற்பட்டிருக்கு. சிவபெருமானுடைய திருவிளையாடலாக நடந்த இந்த சோதனையே திருக்கைலாயத்துல தான் நடைபெற்றிருக்கு. தங்களுக்குள்ளார யார் பெரியவங்க அப்படிங்கிறத காமிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல ஆதிசேஷன் கைலாய மலையையே சுற்றி கொள்றாரு. வாயு பகவானோ நான் உங்களுக்கு சற்றும் சளைச்சவன் கிடையாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய சண்ட மாருதத்தை அந்த மலையை நோக்கி ஏவுறாரு. வாயு பகவானுடைய சக்தி வாய்ந்த சண்ட மாருதம் மலையை மோதியதால மலையை சுற்றி இருந்த ஆதிசேஷன் பறந்து போய் விழுறாரு. அந்த நேரம் அந்த மலையில இருந்த எட்டு கொடி முடிகளும் பெயர்ந்து விழுது. அப்படி விழுந்தவை தான் திருக்கோணமலை, திருக்காளகத்தி, திருசிராமலை, திருஈங்கோய்மலை, ரஜிதகிரி, நீர்த்தகிரி, ரத்தினகிரி, சுவேதகிரின்னு பல கிரிகளாக உருவாயிருக்கு. இன்னைக்கு இவற்றில் பலரும் பல பெயர்களால் அழைக்கப்பட்டாலும் சுவேதகிரின்னு அழைக்கப்பட்ட இந்த மலை தான் இன்னைக்கு திருப்பைஞ்ஞீலி அப்படின்னு அழைக்கப்படுது.
கைலாயத்துடைய ஒரு பகுதியாக இருந்து தென்னகத்தில் விழுந்ததுனால இதை தென் கைலாயம் அப்படின்னு அழைக்கிறாங்க. சோறுடைய ஈஸ்வரருடைய திருக்கோயிலும் பாறை மேலே கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு நாங்கள் முன்பே குறிப்பிட்டிருந்தோம் இல்லையா? ஆக இதுவும் ஒரு மலைப்பகுதி தான். அடுத்ததாக இந்த திருக்கோயில்களின் சிறப்புகளில் முக்கியமானதான அதிகார வல்லவருடைய சன்னதியை நோக்கி நம்ம நகர்றோம். இங்கே தான் அந்த அற்புதமானது நடந்திருக்கு. பக்தன் மார்க்கண்டேயனை காக்கிறதுக்காக சிவபெருமான் திருக்கடையூர்ல யமதர்மராஜனை உதைச்சி சம்ஹாரம் செஞ்சிடறாரு. யமதர்மராஜனே இறந்துட்டதுனால இந்த ஊர்ல இந்த உலகத்துல யாருக்கும் மரணம் அப்படிங்கிறதே கிடையாது. மரணம் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறதுனால பூலோகத்துல மக்களுடைய தொகையானது அதிகரிக்க தொடங்குது. பூமி தேவியால இந்த பாரத்தை சுமக்க முடியாம இறைவன்ட்டு போய் முறையிடுறாங்க. பூலோகத்திலையும் மரணம் இல்லை அப்படிங்கிறதுனால மக்களுக்கும் பயம் விட்டு போய் எந்த ஒரு திருக்கோயிலையும் வழிபாடானது நடைபெறவில்லை. பூலோகத்துல எங்க திரும்பினாலும் அதர்மமானது மேலோங்கி இருக்கு. ஆனா திருப்பைஞ்ஞீலி திருத்தலத்துல மட்டும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய எல்லாமே செவ்வன நடைபெற்று கொண்டிருக்கு. இதனால பூலோகத்தில் இருக்கக்கூடிய சிவகலைகள் எல்லாம் இந்த திருத்தலத்திற்கு வராங்க. மகாவிஷ்ணு, பிரம்மா, இந்திரன், பூதேவின்னு எல்லாரும் இந்த திருத்தலத்திற்கு வந்து இறைவன்ட்ட யமதர்மராஜனுக்கு மீண்டும் உயிர் பிச்சை கொடுக்கணும் அப்படின்னு இறைவன்ட்ட முறையிடுறாங்க. சிவபெருமானும் நடந்தவற்றை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு யமதர்மராஜனை பிலாதுவாரத்தின் வழியா மீண்டும் வரவழைச்சு முன்பு போலவே அழித்தல் தொழிலுக்குரிய அதிகாரத்தை தைப்பூசம் தினம் அன்னைக்கு அவருக்கு வழங்குறாரு. இதனாலேயே இந்த இறைவனுக்கு அதிகார வல்லவர் அப்படிங்கிற ஒரு திருப்பெயரும் ஏற்படுது. வகித்து வந்த பதவியை இழந்து இறந்து போன ஒருவர் மீண்டும் உயிர் பெற்று வந்து இழந்த பதவியை மீண்டும் பெறுவது அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை இல்லையா? இப்படி ஒரு அற்புதம் இந்த திருக்கோயிலில் நடந்திருக்கு. இதனாலேயே இழந்த பதவிகள் வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் இன்னும் பதவி உயர்வு வேணும் அப்படிங்கிறதுக்காகவும் பலரும் வந்து இந்த இறைவனை வழிபடுறாங்க. இந்த அதிகார வல்லவருடைய சன்னதியில மூலவர் இறைவனாக சிவபெருமானும் பார்வதி தேவியும் அமர்ந்திருக்காங்க. சிவபெருமானுடைய வலது திருவடியின் கீழே யமதர்மராஜன் அழுந்தி கிடக்காரு. பார்வதி தேவிக்கும் சிவபெருமானுக்கும் இடையே இளைய பிள்ளையான முருகப்பெருமான் அமர்ந்திருக்காரு. இதனாலேயே இந்த மூர்த்தத்தை சோமஸ்கந்த மூர்த்தம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த பகுதியை குணபரன்னு அழைக்கப்படக்கூடிய மகேந்திரவர்மன் அவருடைய காலமான கிபி அறுநூத்தி நாற்பதுல கட்டியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மிகப்பெரிய தாய்ப்பாறையிலேயே செதுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சிற்பங்கள் பார்க்கறதுக்கு அதிசயத்தக்கதாக இருக்கு. இந்த இறைவனை பதவி இழந்தவங்க, உத்தியோகம் இல்லாமல் இருக்கக்கூடியவங்க, கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவங்கெல்லாம் சனிக்கிழமை தோறும் எள் தீபம், எள் சாதம், கருப்பு வஸ்திரம், பலாப்பழம், கருப்பு திராட்சை ஆகிய பூஜை பொருட்களோட மூணு, அஞ்சு, ஏழு இல்லைன்னா ஒன்பது வாரங்கள் தொடர்ச்சியாக வந்து வழிபட்டாங்க அப்படின்னா அவரவர்களுடைய பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜாதகத்தில் சனிதோஷம் இருக்கிறவங்களும் தீராத நோயால் அவதிப்படக்கூடியவங்களும் மிருத்யுஞ்சய ஆயுஷ் ஹோமமும் அபிஷேக ஆராதனைகளும் மிருத்யுஞ்சய ஜெய ஜபத்தையும் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு யமதர்மராஜாவுடைய அனுகிரகம் கிடைக்கிறதோட அவங்க நல்ல ஆயுளோடையும் நோயற்ற வாழ்வும் வாழ்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருத்தலத்தில் அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாக கருதப்படுது. இந்த திருக்கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே வெளிப்பிரகாரத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு அதிகார வல்லவரை தரிசனம் செஞ்சுட்டு பிரகார வலம் போய் தான் இறைவனை தரிசனம் செய்யவே போகிறாங்க. அதிகார வல்லவருடைய சன்னதிக்கு அருகிலேயே யம தீர்த்தம்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு தீர்த்தமானது இருக்கு. இறைவனுடைய அருளால பிலாத்வாரத்தின் வழியே வந்த யமதர்மராஜன் இந்த திருத்தலத்திலேயே அவருடைய சன்னதி அமைந்திருக்கக்கூடிய பகுதியிலேயே சிவபெருமானுடைய சொல்லிற்கு இணங்க யம தீர்த்தம் அப்படிங்கிற ஒரு தீர்த்தத்தை உருவாக்கி இருக்காரு.
இந்த யம தீர்த்தத்தில் இருக்கக்கூடிய புனித நீரை மரணப்படுக்கையில் அவதிப்படுவோர்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா வேதனையின்றி அவர்களுடைய உயிரானது இந்த பூலோகத்திலிருந்து பிரிந்து சிவகதியானது அடையும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையானது இங்கே இருக்கு. யம தீர்த்தத்திற்கு அடுத்ததாக பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய நந்தவன பகுதியானது அமைந்திருக்கு. செழிப்பாக வளர்ந்திருக்கக்கூடிய மரங்களையும் செடிகளையும் பார்த்தவாறு நம்ம இந்த திருக்கோயிலுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பிரகாரத்துக்கு வந்தோம் அப்படின்னா அங்கே கல்யாண தீர்த்தமானது அமைந்திருக்கு. இந்த கல்யாண தீர்த்தத்திற்கும் ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் நடந்த சண்டைக்கும் தொடர்பானது இருக்கு. முன்பே குறிப்பிட்டது போல வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் தங்களுக்குள்ளார யார் பெரியவங்க அப்படிங்கிற போட்டி நடந்தது பிரச்சனை இல்லை. ஆனால் அது எங்கே நடந்தது அப்படிங்கிறது தான் பிரச்சனை. என்னதான் இருந்தாலும் சிவபெருமான் வசிக்கக்கூடிய திருக்கைலாயத்தில் தங்களுக்குள்ளார யார் பெரியவங்க அப்படிங்கிற போட்டியை அவங்க இருவரும் நடத்தி இருக்கக்கூடாது இல்லையா? அது மாபெரும் தவறு. அந்த தவறை உணர்ந்த ஆதிசேஷன் சிவபெருமான்ட்ட போய் வருத்தம் தெரிவிக்கிறாரு. சிவபெருமானும் பூமியிலேயே புனிதமான இந்த தென்கைலாயமான திருப்பைஞ்ஞீலிக்கு போய் அங்க இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு தவம் செய் அப்படின்னு அருள் பாலிக்கிறாரு. ஆதிசேஷனும் சிவபெருமானுடைய சொல்லிற்கு இணங்க இந்த திருக்கோயிலுக்கு வந்து தார்பிய மகரிஷி அப்படிங்கிற பெயரோட இங்கேயே வாழ்ந்து தவம் செய்கிறாரு. தார்பிய மகரிஷி உருவாக்கிய தீர்த்தம் தான் இந்த கல்யாண தீர்த்தம் அப்படின்னு இன்று வரை அழைக்கப்படுது. அருள்மிகு திருப்பைஞ்ஞீலி ஈஸ்வரர் அமர்ந்திருக்கக்கூடிய கருவறையை நோக்கி நாம போகக்கூடிய வழியில மூன்று நிலைகளை கொண்ட பிரம்மாண்டமான சுதை சிற்பங்களுடன் கூடிய ஒரு கோபுரமானது இருக்கு. இந்த கோபுரத்தை ராவணன் திருவாயில் அப்படின்னு அழைக்கிறாங்க. ராமாயண காலகட்டத்தில் ராமபிரான் சீதையை மீட்பதற்காக தென்திசையில் இருக்கக்கூடிய இலங்கையை நோக்கி பயணம் மேற்கொள்றாரு. அந்த சமயம் இந்த திருத்தலத்திற்கு அவர் வந்து இங்கு இருந்த வசிஷ்ட முனிவரை பார்த்து ஆலோசனைகள் பெற்றிருக்காரு. இந்த ராஜகோபுரத்தை கடந்து இந்த திருக்கோயில் உள்ள நம்ம நுழையும் பொழுது அங்கே ஒன்பது படிகளானது இருக்கு. இந்த ஒன்பது படிகளையும் நவகிரக படிகள் அப்படின்னு அழைக்கிறாங்க. நம்ம முன்பே ராமாயண கதைகள்லாம் கேட்கும் பொழுது கேள்விப்பட்டிருப்போம். நவகிரகங்களை வென்ற ராவணன் அவர் அரியாசனத்திற்கு ஏறி போகக்கூடிய வகையில் படிகளாக நவகிரகங்களை வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதான் இங்கேயும் நவகிரகங்களை படிகளாக அமைத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் இந்த நவகிரக படிகள் மூலியமாக நம்ம திருக்கோயில் உள்ள நுழையும் பொழுது நவகிரகங்களால் நமக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் நம்மை விட்டு அகன்றுடும் அப்படின்னு ஒரு ஐதீகமானதும் இங்கே இருக்குது. இங்கே செப்பு போர்த்திய கொடிமரத்தை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த கொடிமரத்தை சின்னாண்டவர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த கொடிமரத்துடைய சிறப்பை பற்றி கர்ண பரம்பரை கதை ஒன்று மரபு வழியாக சொல்லப்படுது. ஆடிப்பெருக்கு அபிஷேகத்திற்காக கொள்ளிட தீர்த்தம் கொண்டு வருவதற்காக கோயில் பணியாளர்களும் உள்ளூர் வாசிகளும் ஆற்றுக்கு போயிருக்காங்க. ஆற்றில் இரண்டு பெட்டிகளானது மிதந்து வந்து கிடைச்சிருந்திருக்கு. அதை எடுத்து பார்க்கும் பொழுது ஒன்றில் பத்துக்கும் மேற்பட்ட விக்கிரகங்களும் மற்றொரு பெட்டியில் ஈட்டி, தடி, வேல்கள், வாள்கள் போன்ற ஆயுதங்களும் இருந்திருக்கு. இவை எல்லாவற்றையும் கோயில், வீடுன்னு எல்லா இடங்கள்லையும் வச்சு மக்கள் வழிபட தொடங்கியிருக்காங்க. இவையெல்லாம் ஊருக்கு வந்த பிறகு நிறைய அற்புதங்களும் இங்கே நடந்திருக்கு. உள்ளூர் மக்கள் அந்த இரண்டு பெட்டிகளையும் அதிலிருந்த பொருட்களையும் சின்னாண்டவர் பெரியாண்டவர்னு வழிபட தொடங்கியிருக்காங்க. சிறிது காலம் கழிச்சு இந்த சிறியாண்டவரும் பெரியாண்டவரும் இந்த திருக்கோயிலை வந்து ஐக்கியமாக விரும்புகிறாங்க அப்படிங்கிறத சில சகுனங்கள் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்ட மக்கள் இங்கே இருக்கக்கூடிய சுவாமியுடைய கொடிமரத்தில் சின்னாண்டவரையும் அம்பாளுடைய சன்னதியில் இருக்கக்கூடிய கொடிமரத்தை பெரியாண்டவராகவும் முறையாக மக்கள் பதிவு செய்து வழிபட தொடங்கியிருக்காங்க.
இந்த திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய சுற்று வட்டார பகுதியில் எந்த ஒரு வீட்டில் மாடு கன்று போட்டது அப்படின்னாலும் இவ்விருவருக்கும் பாலாபிஷேகம் செய்து விட்டு தான் அந்த பாலை பயன்படுத்துவாங்களாம். மேலும் தென்கிழக்கு திசையில் சின்னாண்டவருக்கும் தென்மேற்கு திசையில் பெரியாண்டவருக்கும் இடஒதுக்கீடு செய்யப்பட்ட திறந்தவெளி கோயில்கள் வேற தனித்தனியாக இருக்கிறதாம். அடுத்ததாக கொடிமரத்திற்கு அருகே இருக்கக்கூடிய பலிபீடத்தையும் நந்தியம் பெருமானையும் நம்மளால் தரிசனம் செய்ய முடியுது. நந்தியம் பெருமானுக்கு முன்பு நவகிரக குழிகள்னு அழைக்கப்படக்கூடிய பகுதியில் ஒன்பது தீபங்கள் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த ஒன்பது குழிகள்லையும் ஒன்பது நவகிரகங்கள் இருக்கிறதாக ஒரு ஐதீகமானது இங்கே இருக்கு. இந்த திருக்கோயிலில் முன்பே நான் குறிப்பிட்டது போல ஒன்பது படிகள் நவகிரகங்களாக அமைந்திருக்கு. இங்கே ஒன்பது தீபங்கள் நவகிரகங்களாக அமைந்திருக்கு. இதனாலேயே இங்கே நவகிரகங்களுக்கு அப்படின்னு உருவ வழிபாடுகள் எதுவும் கிடையாது. இதனாலேயே இந்த திருக்கோயில் நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களை தீர்க்கும் பரிகார தலமாகவும் விளங்குது. அடுத்ததாக திருக்கார்த்திகை திருவாயிலானது அமைந்திருக்கு. திருக்கார்த்திகை தீப திருவிழாவின் பொழுது இந்த வாயிலுடைய மேற்பகுதியில தான் தீபங்களானது ஏற்றி வைப்பாங்களாம். அதனால இந்த பகுதிக்கு திருக்கார்த்திகை திருவாயில் அப்படின்னு பெயரானது ஏற்பட்டிருக்கு. இந்த வாயிலுடைய இரண்டு புறமும் தென்கைலாயம் உடையாரும் வடகைலாயம் உடையாருடைய சன்னதிகளானது அமைந்திருக்கு. இந்த திருக்கார்த்திகை திருவாயிலின் இரண்டு புறமும் டிண்டியும் முண்டியும் துவாரபாலகர்களாக இருக்காங்க. இறைவனை தரிசிப்பதற்குரிய அனுமதியை இரண்டு துவாரபாலகர்களையும் வணங்கி பெற்றுக்கொண்டு சன்னதியை நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா இடையிலேயே சன்னதிக்கு நேர் எதிராக நந்தியம்பெருமானுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. நந்தியம்பெருமானை வணங்கிட்டு அதே நேர் எதிரே பார்த்தோம் அப்படின்னா ஒளிப்படாத மூர்த்தமாக சுயம்பு லிங்கமாக அருள்மிகு கதலி வசந்தர், ஞீலிவனநாதர், பரமசம்பு, ஆரண்ய விடங்கர், சக்கர தியாகர், அதிகார வல்லவர், எழுத்தறிய பெருமான்னு பல பெயரால புகழ்மிக்கவராக இருக்கக்கூடிய அருள்மிகு ஞீலிவனேஸ்வரரை தரிசிக்க முடியுது. மும்மூர்த்திகளில் ஒருவரான மகாவிஷ்ணு, தேவலோக தலைவனான இந்திரன், கேட்பதை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய காமதேனு, வாயு பகவான், ஆதிசேஷன், அக்னி பகவான், ராமபிரான், அர்ஜுனன், வசிஷ்டர், சூத மகாமுனிவர், சப்த ரிஷிக்கள், முசுகுந்த சோழன், கலியுக ராமபாண்டியன், வியாக்கரசூரன், சிவமித்ரன், பதுமகற்பன், சூதர்மன், அங்கமித்ரன்னு பலரும் வந்து இந்த இறைவனை வழிபட்டு பேறு பெற்றிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த மூலவர் மூர்த்தியானது ரொம்பவே சிறியதாக இருந்தாலும் அவருடைய கீர்த்தியானது ரொம்பவே பெரியது அப்படின்னு சொல்றாங்க. இறைவனுடைய கருவறையை சுற்றிலும் கோஷ்டங்கள்ல தென் திசை கடவுளான தட்சிணாமூர்த்தியும், மேற்கு திசையில அர்த்தநாரீஸ்வரரும், வடக்கு திசையில பிக்ஷாண்டனருடைய திருவுருவமும் இருக்கு. இறைவனுடைய கருவறையை சுற்றி இருக்கக்கூடிய உட்பிரகாரத்தின் திருமலைகை பத்தியில கன்னி மூலையில மூலஸ்தான விநாயகரானவர் அமர்ந்திருக்காரு. அவருக்கு இடதுபுறமாக விஷ்ணு துர்கையுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்த பாவத்தை போக்கிக் கொள்வதற்காக துர்கை இந்த திருத்தலத்துல வந்து தவம் செய்து இறைவனுடைய அருள் பெற்றிருக்காங்க. மதுரையில எப்படி மீனாட்சி அரசு புரிஞ்சு ஆட்சி செய்தாங்களோ அது போலவே இங்க துர்கை அரசு செலுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
துர்கையாகிய நீலி தவம் செய்ததனால இந்த திருத்தலமானது ஞீலிவனம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. சிவபெருமானுக்கும் ஞீலிவனநாதர் அப்படிங்கிற பெயரானதும் ஏற்பட்டிருக்கு. இந்த திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய பகுதியிலிருந்து மேற்காக நீலிவன நதி அப்படிங்கிற ஒரு நதியானது ஓடி இருந்திருக்கு. இன்னைக்கு அந்த நதி காணப்படவில்லை அப்படின்னாலும் அதற்கான சான்றுகள் அங்கங்கே கிடைக்க தான் செய்யுது. இந்த விஷ்ணு துர்கையை வெள்ளிக்கிழமைகளை வரக்கூடிய ராகு காலத்தில் வந்து வழிபட்டோம் அப்படின்னா பல நற்பலன்களானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவனுடைய சன்னதியை பார்த்த வகையில் சண்டிகேஸ்வரருடைய சன்னதியானது இருக்கு. இறைவனுடைய கருவறைக்கு முன்பாக இருக்கக்கூடிய மண்டபத்தில் ஒரு முக்கியமான ஒரு இடமானது இருக்கு. இந்த இடத்த ரத்தின சபை அப்படின்னு அழைக்கிறாங்க. ரத்தின சபையா, அது தில்லையில தானே இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வியானது எழலாம். இங்கேயும் ரத்தின சபையானது இருக்கு. தெற்கு திசை பார்த்து இருக்கக்கூடிய இந்த அடிப்பீடமானது நடராஜ பெருமானுடைய திருவடி பதிந்த இடம் அப்படின்னு சொல்றாங்க. மூலவர் இறைவனுக்கு நடைபெறுவது போலவே இந்த திருப்பாத பீடத்திற்கும் நான்கு கால பூஜையானது நடைபெறுது. ஒரு சமயம் வியாக்கிரபாதரும் பதஞ்சலி முனிவரும் சிவபெருமானுடைய நடன தரிசனம் பார்ப்பதற்காக திருக்கைலாயத்திற்கு போயிருக்காங்க. அங்கே தில்லை வனமான சிதம்பரத்திற்கு நீங்கள் போங்க, அங்கே வந்து உங்களுக்கு நடன தரிசனம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சிவபெருமான் திருவாய் மலர்ந்திருக்காரு. சிவபெருமான் சொன்னது போலவே வியாக்கிரபாதரும் பதஞ்சலி முனிவரும் தில்லைக்கு போகிறாங்க. அங்கே ஒரு தைப்பூச நன்னாள்ல கனகச்சபையில நடராஜர் அவருக்கு தரிசனம் கொடுக்குறாரு. இந்த விடயத்தை திருப்பைஞ்ஞீலியில ஆசிரமம் அமைத்து தங்கி இருக்கக்கூடிய வசிஷ்ட முனிவர் கேள்விப்பட்டு இறைவனுடைய நடன தரிசனத்தை நான் என்னைக்கு காண்பேனோ அப்படின்னு சொல்லி இறைவன்ட்ட வருத்தம் தெரிவிக்கிறாரு. நீலிவனநாதரோ திருப்பைஞ்ஞீலியிலேயே மற்றொரு முறை உங்களுக்காக நடனம் செய்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வசிஷ்ட முனிவருக்கு ஆறுதல் சொன்னதோட நாம் இப்போ பார்க்கக்கூடிய இந்த ரத்தின சபையில இறைவன் மீண்டும் அவருக்காக நடனம் செய்து காமித்திருக்காரு. இதனாலேயே இந்த பகுதியை மேலைச்சிதம்பரம் அப்படின்னும் அழைக்கிறாங்க. இறைவனுடைய கருவறை மற்றும் அர்த்த மண்டப சுவர்கள் முழுவதுமாகவே சோழ மன்னர்களான கங்கை கொண்ட முதலாம் ராஜேந்திரன், முதலாம் ராஜாதிராஜன் போன்ற சோழ மன்னர்கள் செய்த தான தர்மங்களை வெளிப்படுத்தக்கூடிய கல்வெட்டுகளால் நிறைந்திருக்கு. இறைவனை மனதார வணங்கிட்டு திருக்கோயிலுடைய சுற்று பிரகாரத்துக்கு வந்தோம் அப்படின்னா இந்த பிரகாரத்தை வாழைகள் அதிகமாக இருக்கிறதுனால வாழை பிரகாரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த வாழை பிரகாரம் அப்படின்ற பெயர் வந்ததுக்கு பின்னாடி ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு கதையும் இருக்கு. இந்த பிரகாரத்தில் உள்ள நுழைஞ்ச உடனே முதன்மையாக சப்த கன்னியர்களுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. அடுத்ததாக விநாயகருடைய சன்னதியும் வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சன்னதியும் செந்தாமரை கண்ணனுடைய சன்னதியும் அமைந்திருக்கு. இங்கு செந்தாமரை கண்ணனுடைய சன்னதியில் மொத்தமாக மூணு இறைவன்கள் இருக்காங்க. நடுநாயகமாக சிவலிங்கமும் அவருடைய இடதுபுறமாக விநாயகரும் வலதுபுறமாக செந்தாமரை கண்ணனும் நிற்கிறாங்க. ஒரு சமயம் மகாவிஷ்ணு ஆயிரம் தாமரை மலர்களை கொண்டு சிவபெருமான பூஜை செய்து வராரு. அந்த சமயம் சிவபெருமானுடைய திருவிளையாடல் காரணமாக ஒரு மலர் மட்டும் காணாம போயிடுது. எங்க ஆயிரம் மலர்களை கொண்டு சிவபெருமானை அர்ச்சிக்க முடியாம போயிடுமோ அப்படின்னு கவலையுற்ற திருமால் தன்னுடைய இரண்டு கண்ணுகளையுமே எடுத்து கண்களையே பூக்களாக இறைவனுக்கு சமர்ப்பிச்சிருக்காரு. அதனாலதான் செந்தாமரை கண்ணன் அப்படிங்கிற பெயரானது அவருக்கு ஏற்பட்டிருக்கு. செந்தாமரை கண்ணனுடைய சன்னதிக்கு அடுத்ததாக கஜலட்சுமியுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய இறைவிக்கு உரிய சண்டிகேஸ்வரருடைய சன்னதியும் இருக்கு.
இந்த திருத்தலத்தில் மொத்தமாக இரண்டு அம்பாள் சன்னதிகளானது இருக்கு. இருவருடைய பெயரும் விசாலாட்சி தான். நீல்நெடுங்கண்நாயகி அப்படிங்கிற தமிழ் பெயரோடு இருக்கக்கூடிய இந்த அம்பாளுடைய சன்னதி இங்கே ரொம்பவே பழமையான அம்பாள் சன்னதியாக இருக்கு. இரண்டு அம்பாள் சன்னதிகள் இருக்கிறதுனால இதை மேலம்பாள் சன்னதி, கீழம்பாள் சன்னதின்னு அழைக்கிறாங்க. சிறிய அளவு இந்த அம்பாள் பின்னமானதுனால பழைய அம்மனை அப்புறப்படுத்தி புதிய அம்பாளை வைக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சிகள் எடுத்தாங்க. ஆனால் எப்படி ஒரு அம்மாவா இருந்தாங்க அப்படின்னா அப்படி அப்புறப்படுத்திட முடியுமா? அதனால இங்கேயே இவங்களுக்கு சன்னதியானது இருக்கட்டும், புதியதாக சன்னதி அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய அம்பாளுடைய சன்னதி தனியாகவும் புதிய அம்பாளுடைய சன்னதி தனியாகவும் வச்சிருக்காங்க. நவராத்திரி போன்ற வெகு சிறப்பான நாட்களில் மேலம்பாள் சன்னதியாகிய இந்த அம்பாளுடைய சன்னதியில தான் குலுவானது வைக்கப்படுது. இவங்களுடைய சன்னதிக்கு நேர் எதிராகவே விசாலாட்சி தீர்த்தம் அப்படின்ற பிரம்மாண்டமான ஒரு தீர்த்தமும் இருக்கு. இந்த திருக்கோயிலுடைய தலவிருட்சமா வாழை மரம் விளங்குது அப்படின்னு நம்ம குறிப்பிட்டிருந்தோம். ஏன் இந்த இடத்துக்கு வாழை மரம் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது? இதற்கான காரணமும் இருக்கு. ஒரு சமயம் சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியாக யோகத்துல அமர்ந்திருக்காரு. தானும் அந்த சிவயோகத்துல அமரணும் அப்படின்னு நினைச்ச பார்வதி இந்த திருத்தலத்திற்கு வந்திருக்காங்க. அவர்களுடனே அவர்களுக்கு பணி செய்யக்கூடிய பணிவிடை பெண்களும் வந்திருக்காங்க. தவம் செய்வதற்குரிய நல்ல நிழல் தரக்கூடிய மரத்தை தேடும் பொழுது இங்க நிழல் தரக்கூடிய மரங்கள் எதுவும் இல்லை. அதனால தன்னுடன் வந்திருந்த பணிப்பெண்களை வாழை மரங்களாக்கி அந்த வாழை மரங்களுடைய நிழல்ல அம்பிகை விசாலையா தவம் இருந்திருக்காங்க. இப்படி இறைவிக்கு சேவை செய்வதற்காக வந்த தேவ கன்னிகள் இறைவியினுடைய அருளால வாழை மரங்களாக மாறி இன்றைக்கு இந்த திருக்கோயிலுடைய தல விருட்சங்களாகவே மாறியிருக்காங்க. இப்படி வாழை மரங்களை தல விருட்சங்களாக கொண்ட கோயில் வேற எங்கேயுமே இல்லாத அற்புதம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வாழைக்கு மற்றொரு சிறப்பும் கூறப்படுது. திருமணம் ஆகாதவங்க இந்த வாழைக்கு பரிகாரம் செய்ய அவங்களுக்கு விரைவிலேயே திருமணமானது கைகூடும் அப்படின்னு சொல்றாங்க. வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல பலரும் இந்த பரிகார வழிபாட்டுல வந்து கலந்துக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஐந்து சுற்றுகளாக இந்த பரிகார பூஜையானது இங்க நடைபெறுது. காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை நாலரை மணி வரைக்கும் இந்த பரிகார பூஜையானது தொடர்ச்சியாக நடைபெறுது. இயற்கையாகவே இங்க செழி தூங்கி வளர்ந்து வரக்கூடிய இந்த வாழையில நல்ல பழுத்த வாழைப்பழங்களை மட்டுமே சுவாமிக்கு பஞ்சாமிர்த அபிஷேகத்திற்காக எடுப்பதோட மட்டும் சரி, இந்த மரத்திலிருந்து வரக்கூடிய இலை, பூ, தண்டு, நார்னு எந்த விதமான பொருட்களையும் யாரும் பயன்படுத்துறது கிடையாது. இங்க இருக்கக்கூடிய இந்த இறைவனை ஞீலிவனநாதர் அப்படின்னு அழைக்கிறாங்க. நீலி அப்படின்னா வாழை அப்படின்னு பொருள்படுது. பைஞ்ஞீலி அப்படின்னா பசுமையான வாழைகளை கொண்ட ஒரு பகுதி. திரு அப்படிங்கிற மரியாதைக்கான அடைமொழியை மட்டும் சேர்த்து திருப்பைஞ்ஞீலி அப்படின்னு இந்த திருத்தலம் இந்த திருக்கோயிலுடைய தலவிருட்சத்தின் பெயராலேயே அழைக்கப்படுது. இந்த வாழை மரங்களிலிருந்து வரக்கூடிய கன்றுகளை வேற எங்கேயாவது எடுத்து வச்சாங்க அப்படின்னா அது வளருவதில்லை. இங்க இருக்கக்கூடிய இந்த வாழை மரங்களுக்கு யாரும் உரமிடுவதும் இல்லை, தண்ணீர் பாய்ச்சுறதும் இல்லை, மருந்து அடிக்கிறது இல்லை, எந்த விதமான பணிகளும் இல்லை. ஆனால் இந்த மரங்கள் இங்கே செழிப்பாக வாழ்ந்து வருது. அருள்மிகு விசாலாட்சி அம்பாளுடைய சன்னதிக்கு நேரெதிரே இருக்கக்கூடிய விசால தீர்த்தம் இறைவி இங்கே தவம் செய்ய வந்தப்ப உருவாக்கிய ஒரு தீர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தீர்த்தம் ரொம்பவே சக்தி வாய்ந்தது, மகிமை வாய்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த தீர்த்தம் தெளிவின்றி கலங்கியிருக்கு அப்படின்னா மக்களுடைய நிலை கலங்க வேண்டியிருக்குமா? வற்றிடுச்சு அப்படின்னா விளைபொருட்கள் எல்லாமே உற்பத்தி இல்லாம ரொம்பவே மிகப்பெரிய அளவில் விலைவாசி உயரும் அப்படின்னு சொல்றாங்க.
ஒருவேளை பாசி படர்ந்துருச்சு அப்படின்னா நாட்டுல போர் உண்டாகுமா. இந்த தீர்த்தத்துல எந்த திசையில மச்சம் உதிக்கிறதோ அங்க பயம் உண்டாகுமா. அரசு செய்பவர்களுக்கு மரணம் உண்டாகுமா. சுவாமிக்கு அபிஷேகம் செய்வதற்காக மட்டுமே இந்த தீர்த்தமானது பயன்படுத்தப்பட்டு வருது. முன்பே குறிப்பிட்டது போல இந்த அம்பாளுடைய சன்னதிக்கு நேரெதிரே இருக்கக்கூடிய கொடிமரமானது பெரியாண்டவருடைய அம்சமாக இருக்கு. அடுத்ததாக இதே மண்டபத்தில் வந்தோம் அப்படின்னா இங்கே புதியதாக கட்டப்பட்ட விசாலாட்சி அம்மனுடைய சன்னதியானது இருக்கு. இதுதான் துறையூர் ஜமீன்தார் கட்டிய கீழம்பாளுடைய சன்னதி. இங்கே இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டுகள் எல்லாமே ரொம்பவே பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. இங்கே அருள் பளிக்கக்கூடிய இரண்டு விசாலாட்சி அம்மனையும் நாம இப்போ தரிசனம் பண்ணிட்டோம். அடுத்ததாக அருகிலேயே இருக்கக்கூடிய பிற சிவலிங்கங்களையும் பற்றி பார்க்கலாம். ஈசானலிங்கம், தத்புருஷலிங்கம், வாமதேவலிங்கம், அகோரலிங்கம், சத்யோஜாத லிங்கம்னு பல லிங்கங்கள் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இவர்கள் அருகிலேயே நால்வருடைய சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்கு. இங்கிருந்து சிறியாண்டவருடைய அம்சமாக இருக்கக்கூடிய கொடிமரத்தின் அருகே நின்று மூலவரையும் அம்பாளையும் ஒரு சேர தரிசனம் செய்து திருக்கோயிலை நவகிரக படிகள் மூலியமா வெளியே கடந்து வரோம். இந்த ஒரு திருக்கோயிலில் இருக்கக்கூடிய கற்கள் மற்ற திருக்கோயில்களில் இருக்கக்கூடிய கற்கள்லேருந்து முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கு. பார்க்கறதுக்கே வித்தியாசமா வரி வரியா புலிகள் போன்ற கோடுகள் இந்த கல்களில் நம்மளால பார்க்க முடியுது. எதற்கு பின்னாடியும் சுவாரஸ்யமான ஒரு கதையும் இங்கே சொல்லப்படுது. இந்த கற்களை புலிவரி கோடு கற்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய மதில் கற்கள் முதல் இறைவனுடைய திருமேனி வரை இந்த கற்களை கொண்டுதான் செய்யப்பட்டிருக்கு. ஒரு சமயம் வியாக்கிரபுரின்னு அழைக்கப்படக்கூடிய புலிவலம் அப்படிங்கிற ஊரை மிகப்பெரிய அளவில் வியாக்கிரசூரன் அப்படிங்கிறவர் அரசாண்டு வந்திருக்காரு. வியாக்கிரம் அப்படின்னாலே நமக்கு தெரியும் புலி அப்படின்னு. அப்போ வியாக்கிரசூரன் அப்படின்னா புலி முகத்தை கொண்ட ஒரு சூரன் தான் அவர். இவருக்கு ஒரு தம்பியும் இருந்திருக்காரு. அவரை வேங்கை முகமுடையான் அப்படின்னு அழைச்சிருந்திருக்காங்க. இந்த அண்ணனும் தம்பியும் அவர்களுடைய பலத்தால பல ராஜ்யங்களை வெற்றி கொள்றாங்க. ஒருபடி மேலே போய் தேவாதி தேவர்களுடைய தலைவனான இந்திரனையும் அவங்க தோற்கடிக்கிறாங்க. இப்படி நாளுக்கு நாள் நிலைமை மோசமாகி கொண்டே போகுது அப்படிங்கிறத பார்த்த மகாவிஷ்ணு ஒரு சமயம் அசுரர்களுடைய குருவாக இருக்கக்கூடிய சுக்கராச்சாரியருடைய உருவத்திற்கு தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டு வியாக்கிரசூரனுக்கு முன்பாக போய் நிற்கிறாரு. அசுரகுரு சுக்கராச்சாரியாருடைய உருவத்தில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு வியாக்கிரசூரன் அழிஞ்சு போவதற்குரிய வஞ்சம் நிறைந்த உபாயத்தை சொல்லி கொடுக்கிறாரு. வியாக்கிரசூரனும் குரு சொல்லி கொடுத்தது தானே அப்படின்னு சொல்லி குரு சொன்னது போலவே செஞ்சு மிகப்பெரிய அளவில் பாவங்களை இழைக்கிறான். ஒரு கட்டத்தில் மகாவிஷ்ணுவை விஸ்வரூபம் எடுத்து வியாக்கிரசூரனையும் வீழ்த்திடுறாரு. என்னதான் சூரனாக இருந்தாலும் திருப்பைஞ்ஞீலி நாதருடைய திருவடிகளை தினமும் தொழுது வந்திருக்கான் இந்த வியாக்கிரசூரன். விஷ்ணுவால வீழ்த்தப்பட்ட பிறகு திருப்பைஞ்ஞீலி இறைவனுடைய திருவடிகள்லேயே வந்து வீழ்ந்திருக்கான் வியாக்கிரசூரன். இது வரைக்கும் தான் செஞ்ச தவறுகளெல்லாம் மன்னிச்சு அருளணும் அப்படின்னு சொல்லி இறைவனுடைய திருப்பாதங்களை பற்றி வேண்டுறான் வியாக்கிரசூரன். இறைவனும் அதற்கு அருள் பாலிக்கிறாரு. இவனுடைய நினைவாக இந்த ஊரில் இருக்கக்கூடிய பாறை கற்கள் எல்லாவற்றிலையுமே இவனுடைய முகத்தில் இருக்கிறது போலவே புலிவரி கோடுகளானது உண்டாகட்டும் அப்படின்னு அருள் பாலிக்கிறாரு. இதனால தான் இங்கே இருக்கக்கூடிய பல மதிர் கற்கள்லையும் இறைவனுடைய திருமேனிகள் வடிக்கப்பட்டிருக்கக்கூடிய கற்களில் கூட புலிவரி கோடுகளை நம்மளால் பார்க்க முடியுது. அதாவது புலியின் தோல் மேலே இருக்கக்கூடிய கோடுகள் போலவே இந்த கற்கள்லையும் கோடுகள் இருக்கிறதுனால புலிவரி கோடுகள் அப்படின்னு இது இன்றும் அழைக்கப்படுது. இந்த சகோதரர்களை நினைவு கூறக்கூடிய வகையில் இந்த பகுதியில் புலிவலம், வேங்கை மண்டலம்னு அவர்களுடைய பெயராலேயே ஒரு சில ஊர்கள் வழங்கப்பட்டு வருது. இப்படி சிவபக்தியில சிறந்து விளங்கிய வியாக்கிரசூரனை எதிர்த்து கொள்ளாம உபாயமாக கொன்றதுனால மகாவிஷ்ணுவுக்கு ஒரு கொலை பாவமானது ஏற்படுது.
இதற்குரிய விமோசனமாக இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய மணிகர்ணிகை தீர்த்தத்தில் வந்து தான் மகாவிஷ்ணு நீராடி பரிசுத்தமானவராக மாறியிருக்காரு. இந்த திருக்கோயிலுடைய வடகிழக்கில் மணிகர்ணிகை தீர்த்தம் அப்படிங்கிற ஒரு தீர்த்தமானது இருக்கு. பாறையிலிருந்து வரக்கூடிய அற்புத சுனை இது அப்படின்னு சொல்றாங்க. காசியில் இருக்கக்கூடிய மணிகர்ணிகை தீர்த்தத்துடைய புனிதத்திற்கும் புகழுக்கும் ஈடான புகழையும் புனிதத்தையும் கொண்டது இந்த மணிகர்ணிகை தீர்த்தம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த திருக்கோயிலானது காலை ஆறு மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும், மாலை நேரங்களில் நாலு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த திருக்கோயிலுக்கு நீங்கள் பொது பேருந்தில் வரீங்க அப்படின்னா என்னென்ன பேருந்துகள் இங்கே வரும் அப்படிங்கிற எண்கள் எல்லாவற்றையுமே இந்த பதிவில் நாங்கள் குறிப்பிட்டிருக்கோம். இந்த பதிவுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் குறிப்பிட்டிருக்கோம். நீங்கள் சொந்த வாகனங்களில் இந்த திருக்கோயிலுக்கு வரீங்க அப்படின்னா எளிமையாக வந்து இந்த இறைவனை வழிபட்டு அருள் பெறுவதற்கு உதவியாக இந்த திருக்கோயிலுடைய அமைவிடத்திற்கான கூகுள் மேப் லிங்க் ஆனது இந்த பதிவுடைய டிஸ்கிரிப்ஷனில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான செல்வங்களையுமே ஒருவருக்கு தானமாக கொடுக்கறத விட வயிறு பசித்த ஒரு நபருக்கு அன்னதானம் கொடுத்தோம் அப்படின்னா அதை விட புனிதமானது புண்ணியமானது வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் தானத்தில் சிறந்தது அன்னதானம் அப்படின்னு நம்மளுடைய பெரியோர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. முதலமைச்சருடைய அன்னதான திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருது. உங்களால் நேரடியாக பயணம் செய்து இந்த திருக்கோயிலுக்கு வந்து இறைவனை தரிசனம் செய்ய முடியலை அப்படின்னா அந்த பயணத்திற்கு செலவாகக்கூடிய தொகை இருக்கு இல்லையா, அந்த தொகையை முதலமைச்சருடைய அன்னதான திட்டத்திற்கு நீங்கள் தாராளமாக செலவழிக்கலாம். இது போல முதலமைச்சர் அவர்களுடைய அன்னதான திட்டத்தின் கீழே நீங்கள் நன்கொடை கொடுக்கும் பொழுது வருமான வரி சட்டத்தின் கீழ் எண்பது ஜியின் மூலியமாக வருமான வரி விலக்கும் இதற்கு வழங்கப்படுது. இது போலவே மற்றொரு பல பயனுள்ள பதிவுல உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை யாத்ரிகனுடைய ஆன்மீக யாத்திரை தொடரும்.